Hello viewers, welcome back to Today Trendz. Director Shankar அவர்களுடைய டாட்டரான ஐஸ்வர்யா சங்கருக்கு ரீசெண்டாக மேரேஜ் ஆனது இல்லையா? அண்ட் இந்த மேரேஜை சங்கர் அண்ட் ஃபேமிலி ரொம்பவே கிராண்டாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நிறைய செலிப்ரிட்டிஸை இன்வைட் பண்ணியிருக்காங்க. செலிப்ரிட்டிஸுமே நிறைய பேர் டேரெக்டாக வந்து அவங்களோட விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அண்ட் சங்கர் அண்ட் ஃபேமிலியோட சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸையும் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் செம வைரலாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ இப்போது யாரோட ஃபோட்டோ அப்படின்னா ஆக்டர் விஜயோட சன்னான ஜெசன் சஞ்சயோட ஃபோட்டோ. ஸோ சஞ்சயை ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்து பார்த்ததுனால தளபதி ஃபேன்ஸாக இருக்கட்டும், சஞ்சயோட ஃபேன்ஸாக இருக்கட்டும் செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. அதுவும் சங்கர் ஃபேமிலியோட பார்த்ததுனால எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. ஸோ இந்த ஃபோட்டோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஐஸ்வர்யா சங்கரோட ரிசப்ஷன் ஃபோட்டோவாக இருக்கலாம், இல்லைன்னா மேரேஜ் ஃபோட்டோவாக கூட இருக்கலாம். பட் அவங்க வீட்டில் நடந்த ஃபங்க்ஷனில் தான் ஜேசன் சஞ்சய் ஜாயின் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. ஆக்டர் விஜய் பொறுத்த வரைக்கும் எப்படியாச்சும் வந்து அவங்களோட சன்னான ஜெசன் சஞ்சயை சினி ஃபீல்டில் வந்து ஹீரோவாக இன்ட்ரோ பண்ணணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்பட்டாங்க. இதுக்காக பிரேம மூவியோட டைரக்டரான அல்ஃபோன்ஸ் புத்ரன் கிட்ட கூட வந்து ஸ்டோரி கூட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அப்புறமா வந்து என்னோட மகனோட முடிவு தான் வந்து இறுதியானது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா சஞ்சய்க்கும் வந்து எனக்கு ஹீரோவாக இன்ட்ரோ ஆகுறதுல வந்து விருப்பம் இல்லை, ஸோ நான் வந்து டேரக்டராக ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட விருப்பத்தை சொல்லியிருந்தாங்க. இதுக்கு விஜயுமே கூட ஓகே சொல்லி.